நம்முடைய LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு low budget பிளாட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai டு கொல்லம், திருமங்கலத்துலேருந்து rajapalayam தென்காசி வழியாக வந்து கொல்லம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகிலேயே வந்து பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டுகள்லாம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து rajapalayam போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா t kallupatti, டி கல்லுப்பட்டிக்கு பக்கத்தில் t kallupatti நகரை ஒட்டியே வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டுகள்லாம் வந்து available அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டு. ஒரு பிளாட்டோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டு, நாற்பதுக்கு முப்பது சைஸில் வந்து இருபத்தி மூணு அடி பாதை, முப்பது அடி பாதை வசதிகளோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு வந்து available ஆக வந்திருக்கு. ஒரு பிளாட்டினுடைய மொத்த விலையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டுக்கு மட்டும்தான். இந்த பிளாட்டோடைய சைஸ் வந்து முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. ரோடு மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். இந்த பிளாட்டில் வந்து ரோடு மதிப்பு வந்து முற்றிலும் இலவசம். இந்த சாலை வந்து இப்போ இந்த நான்கு வழிச்சாலை வந்து ம திருமங்கலத்துலேருந்து rajapalayam வரைக்கும் புதுசாக வந்து நான்கு வழிச்சாலை அமைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து நமக்கு வந்து தற்சமயத்தில் வந்து லேண்டுகள் வந்து விற்பனை விலை வந்து குறைவான விலையில் நமக்கு வந்து கிடைக்கிது. இதே வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இது. இது t kallupatti நகருக்கு மிக ஒட்டியே இருக்கிறதுனால இதில் வந்து நம்ம பிளாட்டுகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி போட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா மும்மடங்கு வந்து விலை ஏறக்கூடிய ஒரு ஒரு அருமையான பிளாட்டு. இந்த பிளாட்டுகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்று சரியாக வந்து ஒன்றரை கிலோமீட்ரு அவ்வளோக்குள்ள டிஸ்டன்ஸில் தான் அந்த பிளாட்டுலாம் அமைஞ்சிருக்கு. இது ம madurai டு கொல்லம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை, தேசிய நெடுஞ்சாலை. இந்த சாலைக்கு மிக அருகில் வந்து நம்ம வந்து பிளாட்டுகளை வாங்குறதுனால இதெல்லாம் வந்து விரைவில் வந்து குடியிருப்புகளாகவும் வணிக வளாகங்கள் அந்த பகுதியில் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணாக்கா நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து விலை வந்து பன்மடங்கு வந்து உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இந்த பிளாட்டில் இருக்குது. இந்த பிளாட்டை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனை கான்டாக்ட் பண்ணால் இந்த பிளாட்டை வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த இடத்த வந்து இந்த பிளாட்டுகளை வந்து வாங்கிக்கொள்ள முடியும். நம்முடைய வந்து madurai மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடுக்கு ஏற்ற இடம் வந்து இந்த இடம் தான். ஆமாம் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்க நண்பர்களை வந்து பக்கத்தில் நம்ம திருமங்கலத்தில் வந்து aims உள்ளிட்ட மெட்ரோ உள்ளிட்ட திட்டங்கள் வர இருக்கிறதுனால கல்லுப்பட்டி சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம் நண்பர்களே. இங்கேருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா சிட்டியும் வந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. rajapalayam, thirumangalam, madurai, இந்த மாதிரி சிவ சிவகாசி, விருதுநகர், பேரையூர் எல்லா நகரங்களும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து மிக குறைவான தொலைவிலே வந்து அமைஞ்சிருக்கு. இது வீடு கட்டுறவங்களுக்கும் ஒரு அருமையான ஏற்ற இடம். இந்த பிளாட்டை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும்.